கடந்த மே மாதம் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டர் மோசமான வானிலை மற்றும் விமானி ஹெலிகாப்டரின் எடையை கையாள இயலாமையினால் ஏற்பட்டது என்று இறுதி விசாரணை முடிவுகள் வெளியாகியுள்ளன. ஈரானிய செய்தி நிறுவனமான பார்ஸ் அதிகாரப்பூர்வ ஆதாரங்களை மேற்கோள் காட்டி ஹெலிகாப்டர் நிர்ணயிக்கப்பட்ட வரம்பை விட அதிக எடை சுமந்து சென்றதாக தெரிவித்துள்ளது. இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்து தொடர்பான வழக்கு விசாரணை நிறைவடைந்துள்ளதாகவும் நடந்தது விபத்துதான் என்பதில் முழு உறுதி உள்ளதாகவும் அதிகாரப்பூர்வ ஆதாரங்களை மேற்கோள் காட்டி நேற்று அந்த செய்தி நிறுவனம் தெரிவித்திருந்தது. தகவலின்படி ஹெலிகாப்டர் பாதுகாப்பு நெறிமுறைகள் கட்டளையிடும் திறனை விட இரண்டு பேரை அதிகமாக ஏற்றிச் சென்றுள்ளது. முன்னதாக கடந்த மே மாதம் ஈரானிய ராணுவம் அதன் ஆரம்ப விசாரணையின் ஹெலிகாப்டரின் இடிபாடுகளில் புல்லட் ஓட்டைகள் இருந்ததாக தடயங்கள் ஏதும் இல்லை என்று கண்டறிந்தது. கண்காணிப்பு கோபுரத்திற்கும் விமான குழுவினருக்கும் இடையேயான தகவல் தொடர்பாடலின் போது சந்தேகத்திற்கிடமான உள்ளடக்கம் எதுவும் காணப்படவில்லை என்றும் கூறியது. விபத்துக்கு முன்னதாக ஜனாதிபதி ரைசி அஜர்பைஜான் ஜனாதிபதி இல்ஹாம் அலியோவுடன் இணைந்து இலங்கையில் அணைக்கட்டு திட்டத்தை ஆரம்பித்து வைத்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.